வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் ஈஸியாக வர்ற சோம்பு செடியை பற்றி பார்க்கலாங்க. விதைகளுக்காக எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிற விதைகளையே எடுத்து போட்டால் போதும், அருமையாக சோம்பு செடி வந்துருங்க. இது பல அடுக்கு விவசாயம்னே சொல்லலாம் மாடித்தோட்டத்தில். ஏன்னா ஒரே தொட்டிலங்க. முதல்ல நான் கீரை அறுவடை எடுத்துட்டேன். அந்த கீரை அறுவடைக்கு முன்னாடியே நான் வந்து அந்த தொட்டியில் வந்து வெங்காயம், சோம்பு ஒரு கார்னரில், ஒரு கார்னரில் கடுகு, நடுவில் இந்த செடி அவரை, ஒரு சில தொட்டியில் மஞ்சள், அதெல்லாம் ஊனியாச்சுங்க. இப்போ வந்து செடி அவரையும் ஹார்வெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன். முதலே வந்து கீரை ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு, வெங்காயம் எடுத்தாச்சு, அடுத்து கடுகு எடுத்தாச்சு. இப்போ சோம்பும் செடி அவரையும் ஹார்வெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேங்க. செடி அவரை மூணாவது ஹார்வெஸ்ட்டே எடுத்தாச்சு. இதுக்கு வந்து பூச்சி கட்டுப்பாடு, அதாவது பூச்சி வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே தெளிக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம ஜஸ்ட்டு கீழே மண்ணை நல்லா ரெடி பண்ணிவிட்டு விதை ஊனிட்டோம்னா போதும். சோம்பு பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் எனக்கு வந்து ஒரு பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்ததே இல்லைங்க. நானும் ஒரு 4-5 வருஷமாக சோம்பு வச்சிட்ருக்கேன். அம்மா வீட்டில் எப்போவுமே சோம்பு வச்சுருப்பாங்க. ஆனால் எப்போவுமே பூச்சி தாக்குதல் இல்லாமல் எல்லா வெயில் காலம் நிழல் காலம் அப்படிலாம் இல்லைங்க, எல்லா டைமும் நமக்கு வந்து நல்லா காப்பு கொடுத்துரும். இப்போ ஒரு 5 விதை கார்னரில் ஊன்றோம் அப்படின்னா அதில் எந்த செடி நல்லா இருக்கோ அதை விட்டுட்டு மீதி இந்த மாதிரி செடிகளை எடுத்துடலாங்க. இந்த எடுத்த செடியை நம்ம தூக்கி போட வேணாம். இதை கீரை மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு தோசை, அடை, சப்பாத்தி, போண்டா, வடை அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஹார்வெஸ்ட் பார்த்துடலாம். அதாவது இந்த மாதிரி முத்துனதை நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து முத்திருச்சு. இப்போ இதே செடியில் பார்த்திங்கன்னா ஒரு சிலது பூ இருக்கும், ஆனால் அந்த செடிக்கு தெரியாது. இதுக்கும் சத்து கொடுக்கும், அதுக்கும் சத்து கொடுக்கும். இது ஆல்ரெடி முத்துனதுனால இதுக்கு சத்துக்கள் தேவையில்லை. ஸோ நம்ம வந்து கட் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சிடலாங்க. இதை கட் பண்ணுறப்போ செடிக்கு வெயிட்டும் குறைஞ்சிரும், ப்ளஸ் சத்துக்கள் வந்து புதுசாக வர பூக்கு போய் சேரும். அதனால இந்த ஹார்வெஸ்ட் நம்ம வந்து இனிமேல் பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து வெட்டி வெட்டி நம்ம காய வச்சு நல்லா சன்னில் காய வச்சிடுங்க. நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இது ஒரு வருஷத்துக்கு ஆனாலுமே கெடாதுங்க. ஒரு பூச்சி தாக்குதல் கூட வராது. நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிடணும், அது மட்டும் முக்கியம். அடுத்தது வந்து இது நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 மணி வாக்கில் நீங்கள் தோட்டத்துக்கு போய் பாருங்களேன், அவ்வளோ ஹனிபீஸ் வருங்க. அவ்வளோ தேனீக்கள் வந்து இஷ்டத்துக்கு வந்துட்டுருக்கோம். அதுக்காகவே நம்ம மாடி தோட்டத்தில் இந்த இதை வைக்கலாம். பாருங்கள், பஞ்ச் பஞ்சாக பூக்கள் வருது. அதுக்கு தேனீக்களும் பஞ்ச் பஞ்சாக வந்து தேன் குடிச்சிட்ருப்பாங்க. ஸோ நம்ம இவ்வளோ பேர்த்துக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறோங்கிற மன திருப்தியும் இருக்கும், நமக்கும் ஒரு நல்ல ஹார்வெஸ்ட் கிடைக்கும். இதோட தொட்டி சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டு, ஒரு அடி தாங்க இருக்கும் இதெல்லாம் இந்த சைடு இருக்கிறது. அதில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ அதில் இது 4வது அறுவடை நான் எடுத்துகிட்ருக்கேன். அடுத்து நமக்கு வந்து ரெடியாக இருக்குது மஞ்சள். ஸோ இந்த மாதிரி நம்ம மாடித்தோட்டத்தை வந்து பல வகையில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சோம்பு வைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ புதுசாக மாடித்தோட்டம் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சோம்பு வைங்க. ஏன்னா ஈல்டு நிறைய கிடைக்கிறப்போ நமக்கும் அடுத்த வருஷமும் வைக்கணுன்ற ஆசை வந்துடும். அதில் சோம்பு ஒன்று தான், கடுகு, சோம்பு, ஓமம், கொத்தமல்லி இதெல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக வளருதுங்க. ஸோ இது வெங்காயம் வந்து நான் 60 நாளில் அறுவடை பண்ணிட்டேன். ஏன் நார்மலாக 90 நாளில் தான் அறுவடை பண்ணுவோம். ஏன் 60 நாள்னால் நம்ம தேவை பொறுத்துங்க. இது வந்து க்ரீன் ஆனியன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் மாதிரி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் சத்து தான். இப்போ நம்ம 90 நாளுக்கு அப்புறம் எடுக்கிறோன்னா ஸ்டோர் பண்ணுறது. இப்போ இது வந்து டெய்லி யூஸ்க்கு நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம். சோம்பு செடி பொறுத்த வரைக்கும் வெயில் வேணும் நிழல் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நல்ல வெயில்லையும் வரும். நம்ம ஊர்லேயும் வெயில் தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தான் சோம்பு. ஸோ மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறீங்க, சோம்பு செடியை போட்டு வளர்த்துங்க, நல்லா வரும், நிறைய ஈல்டு எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.